கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தாரையும் நினைவு கூர்ந்து கொண்டாடப்படுகிற இந்த மகிழ்ச்சி திருநாளில் நாம் அனைவரும் பங்கெடுத்திருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிற மார்க்கத்தில் அவனை வணங்கி வழிபட வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக பல்வேறு இடங்களில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான். மனிதர்களும் ஜின்களும் படைக்கப்பட்ட நோக்கத்தை பற்றி இறைவன் சொல்லும் பொழுது, ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர நான் படைக்கவில்லை. மனித படைப்பினுடைய நோக்கமே இறைவனை வணங்குவதுதான் என்று கூறுகிறது திருமறை குர்ஆன். குர்ஆன் நெடுகிலும் இந்த கருத்து ஆழமாக இறைவனை வணங்க வேண்டும், இறைவனுக்கு வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்ற கருத்து திரும்ப திரும்ப வேறு பல வார்த்தைகளின் வழியாக அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு செய்தி. முஸ்லிம்களாகிய நாம் அனைவருமே அறிந்து வைத்திருக்கிற செய்தியும் கூட. ஆனால் இதைவிட முக்கியமாக ஒரு விஷயம் குர்ஆனிலே அழுத்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதைவிட அதிகமாக திருமறை குர்ஆனிலே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. உலகத்திலே அனுப்பப்பட்ட ஏராளமான இறை தூதர்கள் வழியாக திரும்ப திரும்ப சொல்லப்பட்டது இதைவிட முக்கியமான ஒரு செய்தி. இறைவனை வணங்குங்கள் என்பதை விட இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்காதீர்கள், இறைவனுடைய இடத்திலே யாரையும் வைக்காதீர்கள், இறைவனுக்கு நிகராக யாரையும் கற்பனை செய்யாதீர்கள். இதுதான் இறைவனை வணங்க வேண்டும் என்பதை விட அதிகமாக திருமறை குர்ஆனிலே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. உலகத்திற்கு அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதர்களுடைய போதனைகளையும் திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. அதை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஅர்சல்னா ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும், அவர்களில் அவர்களிடமிருந்தே தூதர்களை நாம் அனுப்பி வைத்தோம். அன் அப்துல்லாஹ மா லக்கும் மின் இலாஹின் கைருஹு, அல்லாஹுவை வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு யாரும் உங்களுக்கு கடவுள் இல்லை என்பதை சொல்வதற்காக அவர்களில் இருந்தே அவர்களுக்கு நான் தூதரை அனுப்பியிருக்கிறேன் என்கிறான் இறைவன். ஒவ்வொரு நபிமார்களுடைய போதனைகளையும் திருமறை குர்ஆன் தனித்தனியாக பேசுகிறது. வயிலா ஆதின் அகாஹும் ஹூதா, ஆது சமுதாயத்திற்கு அவர்களுடைய சகோதரர் ஹூதை நாம் தூதராக அனுப்பியிருந்தோம். ஃபகால யா கௌமி அப்துல்லாஹ மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, என் கூட்டமே அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனை தவிர உங்களுக்கு வேறு எந்த கடவுளும் இல்லை என்று அவர் சொன்னார். வயிலா சமூத அகாஹும் சாலிஹா, சமூது சமுதாயத்திற்கு அவர்களுடைய சகோதரர் சாலிகை நபியாக அனுப்பி வைத்தோம். ஃபகால யா கௌமி அப்துல்லாஹ மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, அவர் சொன்னார், என் சமுதாயமே அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனையன்றி உங்களுக்கு வேறு கடவுள் இல்லை என்று அவர் சொன்னார். ஒயிலா மதியன அகாஹும் ஷுஐபா, மதியன் சமூகத்திற்கு அவர்களின் சகோதரர் ஷுஐபை அனுப்பி வைத்தோம். ஃபகால யா கௌமி அப்துல்லாஹ மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, அவர் சொன்னார், என் சமுதாயமே அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனையன்றி உங்களுக்கு கடவுள் இல்லை.
இதுதான் எல்லா நபிமார்களும் சொன்ன செய்தி. அல்லாஹ்வை வணங்குங்கள் என்பதை விட அழுத்தமாக அவனை தவிர வேறு யாரையும் வணங்கி விடாதீர்கள், அவனுடைய இடத்திலே யாரையும் வைத்து விடாதீர்கள். இதுதான் முஸ்லிம்கள், உலக மக்கள் கவனிக்க வேண்டிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தி. எந்த அளவிற்கு இந்த செய்தி வலியுறுத்தப்படுகிறது என்று சொன்னால், நம்முடைய இஸ்லாத்தினுடைய அடிப்படை கலிமாவாக இருக்கிற திருக்கலிமா கூட அதைத்தான் சொல்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை வணங்குங்கள் என்பதா அதனுடைய பொருள். அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவர் யாரும் இல்லை என்பதுதான் அதனுடைய பொருள். அல்லாஹ்வுடைய இடத்துல யாரையும் வச்சிடாதீங்க. இப்படித்தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கையை நமக்கு சொல்லி தரப்பட்டிருக்கிறது. இதைத்தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையும் அவர்களுடைய தியாகமும் அவர்களின் வரலாறும் அவர்களின் போதனையும் அவர்களுடைய ஒட்டுமொத்த செய்தியுமே நமக்கு சொல்லுகிற தகவலும் இதுதான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏன் இந்த அளவிற்கு கொண்டாடப்படுகிறார்கள்? ஏராளமான இறை தூதர்கள் உலகத்திலே அனுப்பப்பட்டிருக்கிற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை வைத்திருக்கிற இடத்திலே திருமறை குர்ஆன் வேறு யாரையாவது வைத்திருக்கிறதா? இப்ராஹிம் நபியை வைத்த இடத்திலே இறைவன் வேறு யாரையாவது வைத்திருக்கிறானா? இத்தகதல்லாஹு இப்ராஹிம கலீலா, இப்ராஹிமை அல்லாஹ் தன் தோழராக எடுத்துக்கொண்டான் என்கிற அளவிற்கு உயர்ந்த ஸ்தானம் இப்ராஹிம் நபிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லா நபிமார்களுக்கும் வணக்க வழிபாடுகள் வழங்கப்பட்டிருந்தாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய குடும்பத்தாரும் செய்த காரியங்களையே நம்முடைய சமூகத்திற்கு இறைவன் வணக்கமாக ஆக்கியிருக்கிறான். ஹஜ் என்ற ஒரு பெருநாளை அதற்காகவே நமக்கு வழங்கியிருக்கிறான். ஹஜ்ஜுடைய கிரியைகள் அனைத்தையுமே அவர்களை சார்ந்தே இறைவன் நமக்கு விதியாக்கி இருக்கிறான். இந்த அளவிற்கு உயர்ந்த ஸ்தானத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போற்றப்படுகிறார்களே, அதற்குரிய பின்னணி என்ன என்று பார்த்தால் குர்ஆன் சொல்லுகிறது, அவர் இறைவனுக்கு நிகராக யாரையும் வைத்ததில்லை, இறைவனுக்கு நிகராக யாரையும் கற்பனை செய்ததில்லை, எந்த தூதரும் அதை கற்பனை செய்ததில்லை. ஆனாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூடுதலாக வேறு எந்த நபிமார்களோடும் ஒப்பிட முடியாத அளவிற்கு இப்ராஹிமுடைய வாழ்க்கையை பற்றி பேசுகிற எல்லா இடங்களிலேயுமே இப்ராஹிம் இறைவனுக்கு இணை கற்பித்தவராக இருக்கவில்லை. இதைத்தான் அல்லாஹ் திரும்ப திரும்ப பேசுகிறான். திருக்குர்ஆனை நீங்கள் புரட்டி பாருங்கள், அல்லாஹ் பேசுகிறான், வகாலு கூனு ஹூதன் அவ் நசாரா தஹ்தது. யூதர்களும் கிறிஸ்தவர்களும் சொல்கிறார்கள், நீங்கள் யூதராகி விடுங்கள், கிறிஸ்தவராகி விடுங்கள், நேர்வழி பெறுவீர்கள் என்கிறார்கள். இல்லை, பல் மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிமுடைய நேரிய மார்க்கத்தை பின்பற்றினால்தான் நேர்வழி. ஏனென்றால் வமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் ஒருபோதும் இணை கற்பித்தவராக இருக்கவில்லை. இதே கருத்து திரும்ப திரும்ப வேறு வேறு வார்த்தை வசனங்களில் சொல்லிக்கொண்டே இருக்கிறான் அல்லாஹ். வமா கான இப்ராஹிம் யஹூதியன், இப்ராஹிம் யூதராக இருந்ததில்லை. வலா நஸ்ரானியன், அவர் கிறிஸ்தவராக இருந்ததில்லை. வலாக்கின் கான ஹனீஃபம் முஸ்லிமா, அவர் நேர்வழி பெற்ற முஸ்லிமாக இருந்தார். வமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் இணை கற்பித்தவராக இருந்ததில்லை.
எத்தனை வசனங்களில் பாருங்கள் அந்த கருத்து விதைக்கப்படுகிறது. இத்தபியோ மில்லத்த இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிமுடைய நேரிய மார்க்கத்தை பின்பற்றுங்கள். ஏன்? வமாக்கான மினல் முஷ்ரிகீன், அவர் இணை கற்பித்தவராக இருந்ததில்லை. அனி சும்மா அவுஹைனா இலைக்க, நபியே உமக்கு நாம் வஹி அறிவித்திருக்கிறோம். அனித்தபியோ மில்லத்த இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிமுடைய நேரிய மார்க்கத்தை பின்பற்றுங்கள் என்று உங்களுக்கு நாம் வஹி அறிவித்திருக்கிறோம். ஏன்? வமாக்கான மினல் முஷ்ரிகீன், அவர் இணை கற்பித்தவராக இருந்ததில்லை. எங்கு பார்த்தாலும் இப்ராஹிம் நபியை பற்றி சொல்லப்படுகிற அத்தனை வசனங்களிலேயுமே அவர் இணை கற்பிக்கவில்லை, இணை கற்பிக்கவில்லை, இணை கற்பிக்கவில்லை. இன்று நாம் ஹஜ் பெருநாள் என்று வந்துவிட்டாலே இப்ராஹிம் நபியுடைய தியாகத்தை பேசுகிறோம். தியாகம் பேசப்பட வேண்டும், மாற்று கருத்து இல்லை. அவருடைய உழைப்பு பேசப்பட வேண்டும், மாற்று கருத்து இல்லை. இறைவனுக்கு அவர்கள் அடிபணிந்த அந்த விதம் போற்றப்பட வேண்டும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையில அவர்கள் நெருப்பு குண்டத்திலே போடப்பட்டதும், தன்னுடைய பிள்ளைகளை காட்டிலே கொண்டு போய் விட்டு விட்டு வந்ததும், தன்னுடைய சிறு குழந்தையை இறைவனுக்காக அறுக்க துணிந்ததும், இது போன்ற தியாக சுவடுகள் மட்டுமே பதிந்திருக்கிறதா? இந்த தியாகங்களை எல்லாம் ஏன் அவர்கள் தாங்கினார்கள்? அது பேசப்படுகிறதா? இன்றைக்கு உலகம் முழுவதிலேயும் கொண்டாடப்படுகிற பெருநாளுடைய உரைகளில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நினைவு கூறப்படுகிறார்கள். பெரும்பாலான இடங்களில் எது பேசப்படுகிறது? இப்ராஹிம் நபியுடைய தியாக செய்திகள் பேசப்படுகிறது. ஆனால் அந்த தியாகம் ஏன் செய்யப்பட்டது என்று பேசப்படுகிறதா? ஏன் செய்தார்கள்? ஒரே இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற கொள்கையை நிலைநாட்டுவதற்காக செய்தார்கள். வேறு எந்த நோக்கத்திற்காகவும் அவர்கள் அந்த காரியங்களை செய்யவில்லை. அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தை விட்டு புறக்கணித்தார்கள். ஏன் புறக்கணித்தார்கள்? ஒரே இறைவனை வணங்குகிற வரை நான் புறக்கணிக்கிறேன், இப்படித்தான் சொன்னார்கள். அப்படியே அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். வபதா பைனனா வபைனகுமுல் அதாவத்து வல் பக்லாவு அபதன் ஹத்தா தூமினு பில்லாஹி வஹ்தா. நீங்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குவோராக நம்புவோராக ஆகின்ற வரை உங்களுக்கும் எனக்கும் இடையிலே வெறுப்பும் குரோதமும் பகையும் மட்டுமே மிச்சம் இருக்கும். ஏன் வெறுத்தார்கள்? எதற்காக புறக்கணித்தார்கள்? ஏன் நெருப்பிலே தூக்கி எறியப்படுகிற அளவிற்கு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள்? எல்லாம் இறைவனுக்கு இணை கற்பித்தல் என்பதை இருந்துவிடக் கூடாது. இறைவன் தனித்தவன் என்ற செய்தி உலகத்திலே நிலைநாட்டப்பட வேண்டும். அவனுடைய இடத்திலே மக்கள் யாரையும் கற்பனை செய்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அத்தனை பெரிய தியாகங்களை செய்ய வேண்டிய சூழல் அவர்களுக்கு ஏற்பட்டது என்பதை குர்ஆன் சொல்லுகிறதே. நிஜமாகவே நாம் இப்ராஹிம் நபியுடைய தியாகத்தை போற்றுவது உண்மை என்று சொன்னால், இன்றைக்கு நாம் கொண்டாடுகிற ஹஜ் பெருநாளுக்கு பொருள் இருக்க வேண்டும் என்று சொன்னால், இன்று காலையிலே எழுந்தோம், நல்ல முறையிலே குளித்தோம், புத்தாடைகளை அணிந்தோம், வீட்டிற்கு திரும்பிச் செல்கிறோம், குர்பானியை கொடுக்கிறோம், இறைச்சியை உண்ணுகிறோம், உண்டு மகிழ்ந்து மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்பதிலே நம்முடைய பெருநாள் கொண்டாட்ட தினங்கள் முடிவடைந்து விடக் கூடாது.
நம்முடைய வாழ்க்கையின் அம்சமாக இணை கற்பித்தலிருந்து நாம் விலகி வர வேண்டும் என்ற உறுதியை நம்முடைய உள்ளத்திலே நாம் ஏற்கிற பொழுதுதான், இன்று மாத்திரமல்ல இறைவா என்னுடைய இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் இணை கற்பித்தலின் சாயல் கூட படாமல் வாழ்வேன், என்னுடைய குடும்பத்தாரை வாழ வைப்பேன், அதற்காக முயற்சிப்பேன், என் சமூகத்திலே இருக்கின்ற இணை கற்பித்தலை துடைத்து எறிவதற்காக என்னாலான முயற்சிகளில் ஈடுபடுவேன் என்று சங்கற்பம் எடுக்க வேண்டிய, சத்தியம் செய்து பணியாற்ற வேண்டிய ஒரு எண்ணத்தை, ஒரு நினைவை, ஒரு சிந்தனையை இந்த தினத்திலே நம்முடைய உள்ளத்திலே நாம் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நிஜமாகவே இந்த தினத்தை கொண்டாடுவதிலே அர்த்தம் இருக்கும். வெறுமனே உண்பது மட்டும்தான் இந்த நாளுடைய நோக்கமா? வெறுமனே உடுத்துவது மட்டும்தான் இந்த நாளுடைய நோக்கமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பேசுகிறோம் என்றால் அவருடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்விலே பிரதிபலிக்க வேண்டாமா? ஏன் இந்த அளவிற்கு அல்லாஹ் சிறப்பித்தான்? இணை கற்பித்தலிருந்து விலகி இருந்த காரணத்தினால் தானே. இன்றைக்கு நம்முடைய சமூகத்துடைய நிலை எப்படி இருக்கிறது? இன்றைக்கு குறிப்பாக தமிழக சூழல் எப்படி இருக்கிறது? எங்கு பார்த்தாலும் முஸ்லீம்களுடைய அடையாளமாகவே இணை கற்பித்தல் மாறி போயிருக்கிறது. இறைவனுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை இறந்தவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவுலியாக்கள், மகான்கள் என்ற பெயரால் அவருடைய அடக்க ஸ்தலத்திலே போய் கையேந்தி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய மாபாதகம் இஸ்லாத்தின் பெயராலேயே, இப்ராஹிம் நபியின் பெயராலேயே அவருடைய மார்க்கத்தை பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக் கொள்கிற முஸ்லிம்களாலேயே செய்யப்படுகிறது என்று சொன்னால், நிஜமாக இது இணை கற்பித்தல் மாபாவம் என்பதை அறிந்திருக்கிற முஸ்லிம்கள் அதற்கு எதிராக கிளர்ந்து எழ வேண்டாமா? அதற்கான கடமை நமக்கு இருக்கிறதா இல்லையா? நம்ம எத்தனை பேர் இப்படிப்பட்ட பிரச்சாரத்திற்காக நம்முடைய நேரத்தை அர்ப்பணிக்கிறோம்? நம்முடைய தொழில் உண்டு, வேலை உண்டு, சொந்த குடும்ப வாழ்க்கை உண்டு என்று இருக்கிறோமே தவிர, இணை கற்பித்தலில் இருக்கிற மக்களை அதிலே இருந்து மீட்டெடுப்பதற்கு நான் ஒரு நாளில் இவ்வளவு நேரத்தை செலவழித்திருக்கிறேன், என்னுடைய பொருளாதாரத்தை இதற்காக செலவழிக்கிறேன், என்னுடைய சிந்தனையை அதற்காக செலவழிக்கிறேன், என்னுடைய அறிவை அதற்காக செலவழிக்கிறேன் என்று நம்ம எத்தனை பேரால் சொல்ல முடியும்? யோசித்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே மிகப்பெரிய பாவமாக, இறைவனுக்கு மிக பெரும் கோபத்தை தருகிற காரியமாக இதைத்தானே வைத்திருக்கிறான். அதற்காகத்தானே இத்தனை தூதர்களை அனுப்பி வைத்தான். அல்லாஹ்வுடைய இயல்பு குணங்களை பற்றி குர்ஆன் சொல்லுகிறது. அல்லாஹ்வுடைய இயல்பு குணங்களில் இரண்டு குணங்களை பிரித்தெடுத்து குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், நப்பி இபாதி, நபியே என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் அறிவித்து விடுங்கள். குர்ஆன்ல சொல்ற எல்லாமே அறிவிக்கிறதா. ஆனா அல்லாஹ் என்ன பண்றான், ரொம்ப குறிப்பான முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக இருக்கிற காரணத்தினால் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு சொல்றான், நப்பி இபாதி, என்னுடைய அடியார்களுக்கு அறிவித்து விடுங்கள், அன்னி அனல் கஃபூருர் ரஹீம், நான் மன்னிக்கின்றவனாகவும் நான் அருள் புரிகிறவனாகவும் இருக்கிறேன், இதை அறிவித்து விடுங்கள்.
இறைவனுடைய அருளுக்கு நிகர் இல்லை, மன்னிக்கின்ற குணத்திற்கு நிகர் இல்லை. இறைவனுடைய அருள் எப்படியெல்லாம் இருக்கிறது? நாளை மறுமையிலே நாம் நரகப்படுகொலியில் போய் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக நாம் செய்யாத காரியங்களுக்கெல்லாம் நன்மைகளை வாரி வழங்குகிறவனாக இறைவன் இருக்கிறான். நம்முடைய வாழ்க்கையிலே இறைவனை தொழுகிறோம், அதற்கு இறைவன் நன்மையை தருகிறான், ஏற்றுக்கொள்ள முடிகிறது. இறைவனுக்காக நோன்பு இருக்கிறோம், அதற்கு இறைவன் நன்மையை தருகிறான், ஏற்றுக்கொள்ள முடிகிறது. ஆனால் இறைவன் இதற்கு மட்டும்தான் நன்மையை தருகிறானா? தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு, தர்மங்கள் அதற்கு மட்டும்தான் நன்மையா என்றால், ஒரு மனிதன் எதை நன்மை என்று நினைக்க மாட்டானோ, ஒரு முஸ்லிம் எதை இறைவனுக்காக செய்கிறேன், இறைவனுடைய திருப்திக்காக செய்கிறேன் என்ற எண்ணம் இல்லாமல் சர்வ சாதாரணமாக தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவாரோ, அது போன்ற எல்லா காரியத்தையும் அல்லாஹ் நன்மையின் பட்டியலிலே சேர்த்து வைக்கிறான். எதிரிலே ஒரு மனிதர் வருகிறார், அவரை பார்த்து சிரிக்கிறீர்கள். இந்த சிரிப்பு ஏன்? இறைவனுக்காக சிரித்த சிரிப்பா? இறைவன் சிரிக்க சொன்னான் என்பதற்காக சிரித்த சிரிப்பா? இந்த சிரிப்பினால் ஒருவரோடு ஒருவர் உண்டான நட்பு பெருகும், அதற்கு தானே சிரிக்கிறோம். நபிகளார் சொல்லுகிறார்கள், உன் சகோதரனை பார்த்து சிரி, அதற்காக இறைவன் நன்மையை தருவான். திருமணம் முடித்து இல்லறத்தில் ஈடுபடுகிறார் ஒரு மனிதர். ஏன் ஈடுபடுகிறார்? அவருடைய மகிழ்ச்சிக்காக. முஸ்லிம் மட்டுமில்லை, ஒரு இந்துவும் ஈடுபடுவார். திருமணம் முடிக்கிற கிறிஸ்தவரும் இல்லறத்தில் ஈடுபடுவார், கடவுளையே மறுக்கிறவரும் ஈடுபடுவார். உலகத்திலே இருக்கிற அத்தனை பேரும் தன்னுடைய சொந்த சுய உடல் ஆதாயத்திற்காக, உடல் சுகத்திற்காக மனைவியோடு இல்லறத்தில் ஈடுபடுகிறார். இல்லறத்தில் ஈடுபட்டதற்காக மனைவியோடு இல்லறத்தில் ஈடுபட்டாயே வைத்துக்கொள் நன்மை. கேட்பதற்கு ஆச்சரியம். குடும்ப வாழ்க்கையில தாம்பத்தியத்தில் ஈடுபட்டதற்கு ஏன் நன்மை? நமக்கு வருகிற அதே கேள்வி நபி தோழர்களுக்கும் வருகிறது. நபிகளாரிடத்திலே கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, தாம்பத்தியத்தில் ஈடுபட்டதற்கு நன்மையா ஏன்? நபிகளார் சொல்லுகிறார்கள், முறையற்ற இடத்திலே அவன் அந்த உறவை மேற்கொண்டால் தண்டிக்கிற பொழுது முறையான இடத்திலே மேற்கொண்டதற்காக நன்மை தரத்தானே வேண்டும். எத்தனை எப்படிப்பட்ட தயாளன் பாருங்கள். எதற்கு தருகிறார்? நீங்கள் ஒருவருக்கு உணவளிக்கிறீர்கள், அதற்கு நன்மை கொடுத்தால் சரி. நபிகளார் சொல்லுகிறார்கள், ஒருவர் உணவு அருந்த வா என்று அழைத்து அந்த அழைப்பில போய் பங்கெடுத்து அவர் போட்ட சாப்பாட்டை சாப்பிட்டு வந்தால் சாப்பிட்டவனுக்கு நன்மை. எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்கள். இஜாபத்து தாயி, அழைப்பவரின் அழைப்புக்கு பதிலளிப்பது அது மார்க்கத்திலே உள்ளது. சாப்பிட கூப்பிட்டா போய் சாப்பிட்டுட்டு தானே வந்தேன், அது எனக்கு நல்லது இல்லை, என் காசு மிச்சம், விருந்து போட்டிருக்கிறாரு, சந்தோஷமா திங்கலாம், பிரியாணி கொடுத்தாரு, மகிழ்ச்சியோடு தின்னுட்டு வருவான். நீ தின்னல்ல, அவன் கூப்பிட்டான்னு போய் சாப்பிட்டல, வச்சுக்க நன்மை. எதை எடுத்தாலும் நன்மை என்று நினைத்து பாராத காரியங்களுக்கெல்லாம் நன்மையை வாரி வழங்குகிற ரப்புல் ஆலமீன் சில மனிதர்களை நாளை மறுமையிலே விசாரணைக்கு அழைத்து அவர்களிடத்திலே விசாரிப்பார். அவர்கள் நன்மைகளை மூட்டை மூட்டையாக கொண்டு வருவார்கள். என்னவெல்லாம் கொண்டு வருவார்கள்? இறைவா, உனக்காக தொழுதேன், ஒரு வக்து கூட விடாமல் தொழுதேன், தொழுத பட்டியல் இருக்கும். நபிலான தொழுகை தொழுதேன், பட்டியல் இருக்கும்.
தஹஜ்ஜத்துகளை தொழுதேன், பட்டியல் இருக்கும். எல்லா சுன்னத்தையும் தொழுதேன், பட்டியல் இருக்கும். பெரும் மூட்டையோடு இருப்பார். இன்னொரு பக்கத்திலே திரும்பினால் நோன்பு வைத்து நோன்பு வைத்து நோன்பின் நன்மைகள். இன்னொரு பக்கத்திலே திரும்பினால் தர்மங்கள் செய்து தர்மங்கள் செய்து தர்மத்தின் நன்மைகள். இன்னொரு புறத்திலே திரும்பினால் ஹஜ் செய்து ஹஜ்ஜின் நன்மைகள். இன்னொரு புறத்திலே திரும்பினால் உம்ரா செய்து உம்ராவின் நன்மைகள். நன்மை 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 என்று சொல்லி அனைத்து நன்மைகளையும் மூட்டை கட்டி கொண்டு வந்து நிறுத்துவார். அல்லாஹ் சொல்லுவான், மானிடா மனிதா, நீ நரகத்திற்கு செல். ஏன் நரகத்திற்கு? உன்னிடத்துல எந்த நன்மையும் இல்லை. ஏன் இவ்வளவு நன்மை இருக்கிற, தொழுகை இருக்க, நோன்பு இருக்க, ஹஜ் இருக்க, எதுவும் இல்லைன்னு அல்லாஹ் சொல்லுவான். ஒன்னும் நன்மை இல்லை, இதற்கு நன்மை கிடையாது, இந்த நன்மையெல்லாம் அழிந்து போய்விட்டது. ஏன்? திருமறை குர்ஆன் விளக்குகிறது, நன்மை செய்தார், நன்மையோடு சேர்ந்து ஒரு தீமையும் செய்தார். நல்ல முறையிலே ருசிகரமான உணவாக்கிய ஒரு மனிதர் உணவோடு சேர்த்து ஒரு பாட்டில் விஷத்தையும் கலந்தால் எப்படி ஒட்டுமொத்த உணவும் வீணாகி போய்விடுமோ, அதுபோல நீங்கள் நன்மை செய்தீர்கள், தொழுதீர்கள், நோன்பிருந்தீர்கள், இறைவனுக்காக இன்னபிற வழிபாடுகளை மேற்கொண்டீர்கள். ஆனால் அவை அனைத்தையும் செய்துவிட்டு அல்லாஹ்விற்கு நிகராக இன்னொருவர் இருக்கிறார் என்று கற்பனை செய்தீர்கள். அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை மற்றவருக்கு செய்தீர்கள். எனவே நீங்கள் செய்த எந்த நன்மையும் உங்களுக்கு நன்மையே இல்லை. இதை கூட எப்படி சொல்கிறான் தெரியுமா? வலக்கது ஊஹிய இலைக்க வ இலல்லதீன மின் கப்லிக். நபியே, உமக்கும் உமக்கு முன்னர் வந்த தூதர்களுக்கும் நாம் அறிவித்திருக்கிறோம். லைனா அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக, நீங்கள் அல்லாஹ்விற்கு இணை கற்பித்தால் உங்களுடைய எல்லா நல்லறங்களும் அழிந்து போய்விடும் என்று நாம் எச்சரித்திருக்கிறோம். எல்லா நன்மையும் வேஸ்ட். ஒண்ணுமில்லாததுக்கெல்லாம் நன்மையை கொடுக்கிற ரப்புல் ஆலமீன் நன்மையை செஞ்சவனுக்கு இல்லைன்னு சொல்றாமனா எப்படிப்பட்ட கோபம் அவனுக்கு அதனால் ஏற்படுகிறது என்று யோசித்து பாருங்கள். அதே போல திருக்குர்ஆன் சொல்லுகிற இன்னொரு செய்தி, இறைவன் மன்னிக்கிறவன். மன்னிப்பு என்று சொன்னால் அவனுக்கு நிகராக யாரும் மன்னிக்க முடியாது. மன்னிப்பதையே மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்கிறவன் இறைவன். உலகத்திலே நாமும் மன்னிக்கிறோம், தலைவர்கள் மன்னிக்கிறார்கள், முதலாளிகள் மன்னிக்கிறார்கள், குடும்பத்தார் செய்கிற பாவங்களை மன்னிக்கிறார்கள். எப்படி மன்னிப்போம்? வேண்டா வெறுப்பாக மன்னிப்போம். இனிமே செஞ்ச தொலைச்சு போடுவேன் அப்படின்னு எச்சரித்து மன்னிப்போம். இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் என்று வார்னிங் செய்து மன்னிப்போம். ஆனால் மன்னிப்பு கேட்டால் என்னுடைய அடியான் மன்னிப்பு கேட்கிறானே என்று அந்த மன்னிப்பை கேட்டவுடனே மகிழ்ந்து போகிறவன் இறைவன், சந்தோஷத்திலே திளைக்கின்றவன் இறைவன். அப்படிப்பட்ட இறை நபிகளார் அப்படியே சொல்கிறார்கள், பாலைவனத்திலே தன்னுடைய ஒட்டகத்தை தொலைத்து விட்ட மனிதன் மீண்டும் அதை கிடைக்க பெற்றால் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவானோ அதை விட இறைவன் மகிழ்ச்சி அடைகிறான். அப்படிப்பட்ட மன்னிக்கின்ற தயால குணம் படைத்த இறைவன் சொல்லுகிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, அல்லாஹ்விற்கு இணை கற்பித்தால் அந்த பாவத்தை நான் மன்னிக்கவே மாட்டேன்.
மன்னிக்கின்றவன் மன்னிப்பை கைவிடுகிறான். அருள் புரிவதையே தன் இலக்காக தன்னுடைய விதியாக ஏற்படுத்திக் கொண்டவன் அருள் புரிய மாட்டேன் என்று மறுக்கிறான். அப்படியானால் இவைகளெல்லாம் இறைவனுக்கு ஏற்படுத்துகிற கோபத்தின் அளவு எவ்வளவு என்பதை நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே இன்றைய தினம் ஹஜ் பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ஒரு சங்கல்பத்தை மேற்கொள்ள வேண்டும். நான் என்னுடைய வாழ்க்கையில் எதுவெல்லாம் இறைவனுக்கு இணை கற்பிக்கிற பாவம் என்று தெரிந்து வைத்திருக்கிறேனோ அவை அனைத்தையும் விட்டு நான் விலகுவேன். என்னுடைய குடும்பத்தாரை அதிலிருந்து விலக்குவதற்காக பாடுபடுவேன். அதனால் ஏற்படுகிற இன்னல்களை இடையூறுகளை தாங்கிக் கொள்வேன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இணை கற்பித்தலை துடைப்பதற்காக ஒழிப்பதற்காக முயற்சி எடுத்து அந்த முயற்சிக்காக நெருப்பு குண்டத்திலே வீசப்பட்டார்களே, அதுபோல என்னுடைய வாழ்க்கையில் நான் இந்த இணை கற்பிக்கின்ற ஷிர்க் என்ற பாவத்திற்கு எதிராக முயற்சிக்கிற பொழுது என்னை பிறர் அடித்தாலும், ஊரை விட்டு விலக்கினாலும், குடும்பத்தார் என்னை புறக்கணித்தாலும், ஒட்டுமொத்த உலகமே எனக்கு எதிராக திரண்டு நின்றாலும், இந்த இணை கற்பித்தல் என்ற பாவத்தை உலகத்தை விட்டு ஒழிப்பதற்காக என்னாலான முயற்சிகளை மேற்கொள்வேன் என்று சொல்லி ஒவ்வொரு மனிதரும் ஷிர்க்குக்கு எதிராக சங்கல்பம் எடுப்போம், அதை கடைபிடிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்